உண்மையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைத்த ஒருவர். சிறுபராயத்திலிருந்தே நாங்கள் அதை காண்றதுக்கு முடியும். ஒரு சம்பவத்தை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் ஒரு பிரச்சனை, கஅபாவை புனர்நிர்மாணம் செய்யணும். புனர்நிர்மாணம் செஞ்சு கொண்டு வராங்க. ஹஜருல் அஸ்வத் கல்லை வைக்கணும். இப்போ கோத்திரங்களுக்கு இடையில பிரச்சனை, சண்டை வார அளவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக ஆயிக்குது. அப்போ அவங்க யோசிக்கிறாங்க, எப்படி இந்த பிரச்சனை எப்படி வந்து கொண்டிருக்குது. முடிவொன்றுக்கு வராங்க, யார் பள்ளிவாசலுக்கு நுழையிறாங்களோ அவங்களோட தீர்வை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நுழையிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே நம்பிக்கை, அவர் உண்மையாளர், அவர் அஸ்ஸாதிக் அல் அமீன், அவரை நம்பலாம் என்று அவருடைய தீர்வை ஏற்றுக்கொள்வோம் என்று முடிவுக்கு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தீர்வு என்னென்றால், அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து ஒரு புடவையில வைக்கிறாங்க. கோத்திரத்தில் தலைவர்கள் எல்லாருக்கும் அந்த கரை ஓரம், அந்த புடவையோட ஓரத்தை அப்படி பிடிச்சி கொள்றதுக்கு எல்லா தலைவர்களும் பிடிச்சி ஏகோபித்த அடிப்படையில் எடுத்து அப்படியே கல்லை குறிப்பிட்ட இடத்துல வைக்கிறாங்க. வச்சதுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கல்லை எடுத்து குறிப்பிட்ட இடத்துல வைக்கிறார். இப்போ இதில் நாங்கள் கண்டுகொள்கிற ஒரு மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய பராயத்திலே பிரச்சனைகளை தீர்த்து வைத்த ஒருவர். சாதாரணமாக நாங்கள் சொல்லலாம், ப்ராப்ளம் சோல்வர் சொல்லி சொல்லுவாங்க. ப்ராப்ளம் கிரியேட்டர்ஸும் இருக்கிறார்கள். சமூகத்தில் சில மனிதர்களை பார்த்தா பிரச்சனைகளை உருவாக்கி விடுவாங்க. நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சம்பவத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம், படிப்பினை என்னவென்றால், பிரச்சனைகளை தீர்க்கின்றவர்களாக நாங்கள் இருக்கணும். சாதாரணமாக எல்லா சந்தர்ப்பங்கள்லேயும் பிரச்சனைகள் வரலாம், சிக்கல்கள் தோன்றலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். ஒரு சாதாரண ஒரு எளிய இன்னொரு உதாரணத்தை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அபு மஹதூரா என்றொரு இளைஞர் இருந்தார். அவர் ஒரு பிரச்சனையொன்றை உருவாக்கினார். எப்போ உருவாக்கினார் என்றால், மக்கா வெற்றியின் போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவிலே ஏறி அதான் சொன்ன போது ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டார். இவர் எப்படி பிரச்சனையை உருவாக்கினார் என்றால், அந்த அதானுக்கு பழி, அதாவது பழிச்சொல் சொல்வது போல, பழித்து காட்டுவது போல அதானை மீண்டும் ஒரு முறை சொன்னார். சொல்லிவிட்டு அவர் திரும்புகின்றார். பக்கத்திலே நபி அவர்கள் இருக்கிறார்கள். அந்த இளைஞர் சொல்லுகின்றார், நான் நினைத்தேன் நபி அவர்கள் என்னை கொன்று விடுவார் என்று. இப்போ அவரோட ஃபீலிங் வந்து என்னடா, நபி அவங்க என்ன கொண்டுடுவார் என்ற அந்த ஃபீலிங். இந்த ஃபீலிங்கோடு அவர் இருக்கிறாரு. நபி அவர்கள் கிட்ட வாராரு. கிட்ட வந்து தலையை தடாவுறாரு. தலையை தடாவிட்டு சொல்றாரு, மகனே, உன்னுடைய குரல் மிக இனிமையாக இருக்கிறது, அழகான குரல் என்று சொல்லுகின்றார். இவர் எதிர்பார்த்தது தன்னை கொல்லுவார் என்று. ஆனால் நபி அவங்க சொன்னார், உங்களோட குரல் அழகான குரல். பிரச்சனையை ஏற்படுத்தினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரச்சனையை தீர்த்து வச்சார். எப்படி? நபி அவங்க சொன்ன ரெண்டாவது வார்த்தை என்னென்றால், மகனே, நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம், காபாவில் இருக்க மாட்டோம், நாங்கள் மதீனாக்கு போயிடுவோம். அப்படி போகின்ற பொழுது காபால அதான் சொல்கிறதுக்கு உங்களை நியமிக்கலாமென்று என் உள்ளம் சொல்லுது அப்படி சொல்கிறாரு. எங்களோட சமூகத்திலேயாக இருந்தால் இதுவே ஒரு பிரச்சனையாக மாறிவிடும், இதுவே ஒரு பிரச்சனையாக உருவாக்கப்பட்டு விடும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அழகான முறையில் அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சார். தலையை தடாவினார், இரக்கமான வார்த்தை மகனே என்று சொன்னார். அது மாத்திரமல்லாமல் அவருக்கு நபி அவங்க சொல்லி காட்டுற உங்களோட குரல் இனிமையானது, அழகானது, ஏதாவது நேசிப்பதற்கு ஒரு வார்த்தையை நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதுக்கு பிறகு சொல்றார், என்ன நம்பிக்கை கொடுக்கிறாரு, நாங்கள் மக்கால் இருக்க மாட்டோம், மதீனாவுக்கு நாங்கள் சென்று விடுவோம் என்று உங்களை காபால அதான் சொல்றதுக்கு நியமிக்கலாம் என்று என்ற உள்ளம் சொல்லுது என்று சொல்லி காட்டினார். இதுவெல்லாம் அவருடைய உள்ளத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார். ஏராளமான சம்பவங்கள், ஏராளமான நிகழ்வுகள் எங்களுக்கு சீரால காணலாம் நபி அவர்கள் எவ்வாறு பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார் என்பதற்கு. எனவே நாங்களும் எங்களோட சமூகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்றவர்களாக இருப்போம். எங்களோட சமூகத்தில் பிரச்சனைகளை உருவாக்காதவர்களாக நாங்கள் இருப்போம். சமூகத்தை நோக்கி பிரச்சனைகள் வந்தால் அதனை சிறிதாக்கி அனுப்புகின்றவர்களாக நாங்கள் இருப்போம். சமூகத்தை நோக்கி பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதை பெரிதாக்கி குறித்த நிறுவனங்களுக்கு அனுப்பாதவர்களாக நாங்கள் செயல்படுவோம்.